உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அடிப்படையில அஹ் சரிபார்த்தல் சரிபார்த்தல் நிகழ்வில் தான் நாங்கள் இப்ப இருக்கிறோம் இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சேகரிக்கப்பட்ட தகவல்களில் இந்த அஸ்வசுமன்ற புரோகிரமுக்கு சிலக்ட் ஆனவங்க சிலக்ட் ஆகாதவங்க எல்லாருமே இருக்கிறாங்க அவங்க எல்லாருமே இந்த அப்டேட்டுக்கு ஆப்ஷனுக்கு அவங்க வேறு வேணும் இதை வந்து ரெண்டு முறையில செய்யலாம் ஒன்று வந்து ஒன்லைன் முறையில செய்யலாம் அடுத்தது வந்து பிரதேச செயலத்துக்கு விண்ணப்பம் ஒன்றை கொண்டு போய் கொண்டு போய் சமர்ப்பிப்பதன் மூலம் செய்யலாம் ஒன்லைன் மூலம் செய்வதற்கு அவங்களுக்கு கட்டாயம் எச்எச் குறியீடு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அந்த எச்ஹெச் குறியீடு இருக்க வேணும் அதோட அவங்களோட கையடக்க தொலைபேசி இலக்கம் ஒன்று இருக்க வேணும் அது இல்லாமல் தேசிய அடையாள அட்டை எண் இருக்க வேண்டும் தேசிய அடையாள அட்டை என்னும் போது அந்த குடும்பத்தில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அங்கத்தர்கள் இருப்பார்கள் ஆயின் அவர்கள் அனைவரினதும் தேசிய அடையாள அட்டை இலக்கங்கள் தேவைப்படும் டப்ளியூ டபிள்யூ இ சர்வீசஸ் டோட் கவ் டபிள்யூபிபி என்ற இணையதளத்திற்கு போன பின் அவர்களுக்கு தங்களுக்கு கிடைக்கப்பட்ட எச்எச் நம்பர் அல்லது எச்ஹெச் குறியீடை என்டர் பண்ணலாம் டைப் பண்ணலாம் டைப் பண்ணவுடன் அவங்களுக்கு அவங்களோட ஃபோன் அந்த சிஸ்டத்தில் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தகவல் சேகரிக்க போ சேகரிக்கப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட தொலைபேசிக்கு ஒரு எஸ்எம்எஸ் ஓடிபி ஒன்று போகும் அந்த ஓடிபியை அவங்க என்டர் பண்ணுவதன் மூலம் அவங்களுக்கு இந்த சிஸ்டத்துக்குள்ள போகலாம் அவங்களிடம் அவங்கள இருக்கிற போன் நம்பர்ல ஏதாவது மாற்றங்கள் இருப்பாயின் இருக்குமாயின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட போன் நம்பரை தவிர வேற ஏதாவது மாற்றம் ஏதாவது செய்யப்பட்டிருக்குமாயின் போன் நம்பர்ல அவங்களுக்கு பிரதேச சேலத்துக்கு சென்று தங்களோட போன் நம்பரை அப்டேட் பண்ணி கொள்ளலாம் அப்டேட் பண்ணின பிறகு அவங்களுக்கு இந்த சிஸ்டத்துக்குள்ள வரலாம் போன் நம்பருக்கு ஓடிபி வருவதன் மூலம் இந்த இதுக்குள்ள ஆகையில எண்ட ஆனா பிறகு அவங்களுக்கு காட்டப்படும் ரீசர்டிஃபிகேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் உண்டு இந்த ரீசர்டிபிகேஷன் தான் அவங்களுக்கு இந்த அப்டேட்டை செய்ய வேணும் இதை வந்து அவங்கள்டிபிகேஷன்ல அவங்கட குடும்பத்துட பேசிக் டீட்டெயில்ஸ் அல்லது அடிப்படையான தகவல்கள் முதலாவது காட்டப்படும் அது இல்லாமல் அவங்க இந்த தகவல் சேகரிப்பதற்கு இந்த தகவல் கொடுக்கறதுக்கு தேவையான செல்ஃப் டிக்ளரேஷன் ஒன்று கொடுக்க வேணும் அதுக்கு பிறகு அவங்கட முகவரி விலாசம் காட்டப்படும் எந்த பிரதேசத்துல எந்த ஜிஎன்ல எந்த அட்ரஸ்ல இருக்கிறாங்கன்னு சொல்லி அட்ரஸ் காட்டப்படும் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொடுத்த அட்ரஸ்ல இல்லாட்டி விலாசத்துல ஏதாவது மாற்றங்கள் இருக்குமாயின் அவர்களுக்கு அந்த மாற்றங்களை செய்து சேவ் பண்ணலாம் அப்படி அட்ரஸில் ஏதாவது மாற்றம் ஒன்றிருந்து அவங்க செய்வதா இருந்தால் அந்த அட்ரஸின் பிறகு நாங்கள் ஒரு தகவலும் சேகரிப்பதில்லை ஏனென்றால் இது கட்டாயம் ரீ எனமரேஷன் செய்யப்பட வேண்டிய அப்ளிகேஷன் என்பதால் அதற்கு பிறகு காட்டப்படும் அவங்களோட குடும்பத்துல இருக்கிற அங்கத்தவர்களிட விவரங்கள் அந்த அங்கத்தர்கள் விவரங்கள் ஏற்கனவே சேகரிக்கப்பட்ட விவரங்கள் சரியாயின் அதை அப்படியே நாங்கள் முன் செல்லலாம் அப்படி இல்லாமல் அந்த குடும்பத்துக்கு புதிதாக யாராவது வந்திருந்தால் அப்படி இல்லாட்டி இருந்த அந்த குடும்பத்திலிருந்து வெளியில் வெளியில யாராவது போயிருந்தால் அவங்களுக்கு இதுல இருந்து இல்லாட்டி ரிமூவ் பண்ணி அந்த குடும்பத்திட அஹ் தகவல்களை அப்டேட் பண்ணலாம் விலாசம் போலவே அட்ரஸ் போலவே அங்கத்தர்களின் ஏதாவது மாற்றங்கள் செய்யப்படுமா இருந்தால் தான் அனுப்பப்படும் போலவே அதற்கு பிறகு அவங்களுக்கு இருக்க அடிப்படையான தகவல்கள் காட்டப்படும் அவங்கள சமூக நிலவரங்கள் காட்டப்படும் வங்கி வங்கி கணக்கு வங்கியில் வங்கியில இருக்கிற விவரங்கள் அவங்க எந்த வங்கி கணக்கு ஓபன் பண்ணி இந்த அசசும பயனை பெறுவதற்கு பிறகு அவங்களுக்கு என்ன அவங்களோட வீட்டு நிலவரங்கள் அவங்களுக்கு காணி நிலப்பூமிகள் வாகனங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் காட்டப்படும் அதுக்கு பிறகு அவங்களுக்கு இருக்கிற ஆதாயம் வருமான செலவுகள் காட்டப்படும் அஹ் அது இல்லாமல் வீட்டில் இருக்கிற வீட்டின் தன்மைகள் வீட்டின் தன்மைகள் காட்டப்படும் அது இல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தவர்கள் அனைவரினதும் சொந்த சொந்த அவர்கள் அத்தனை விவரங்களும் காட்டப்படும் அஹ் இது போல அவங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் அந்த மாற்றங்களை செய்து அப்டேட் செய்வதன் மூலம் அஹ் ரீசர்டிபிகேஷன் டிக்ளரேஷன் என்றதுக்குள்ள ரீசர்டிபிகேஷன் ஒப்ஷன் அவங்களுக்கு உள்ளுக்கு வரக்கூடியதாக இருக்கும் நன்றி